எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் SI test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன SI exam பற்றி அனௌன்ஸ் பண்ணல, கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா 3 மந்த்லேயே வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால ஏற்கனவே பார்த்தீங்கன்னா SI batch நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போது நெக்ஸ்ட் பேட்ச் வந்து இப்போது செப்டம்பர் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சப் இன்ஸ்பெக்டர் டெஸ்ட் பேட்ச், அதாவது SI test பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது ஆக்சுவல் எக்ஸாமில் எப்படி உங்களுக்கு கொஷின் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா 100 கொஷின் வந்து கேட்பாங்க, 100 மார்க் இது. இதில் 40% மார்க் எடுக்கணும். அதாவது 40 கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணி 40 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு அப்புறமா தான் நீங்கள் அடுத்த மெயின் எக்ஸாமுக்கான பேப்பரே வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் ஆகணும். இது வந்து கட் ஆஃபுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு அப்புறம் வந்து மெயின் எக்ஸாம் இருக்கு இல்லையா, மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா 140 கொஷின் கேட்பாங்க. அதில் 80 கொஷின் வந்து ஜென்ரல் நாலேஜ், 60 கொஷின் வந்து உங்களுக்கு சைக்காலஜி கேட்பாங்க. ஸோ 80 + 60 140 கொஷின் இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் ஹாஃப் மார்க். ஸோ அதன்படி வந்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் கொஷின் இருக்குன்னா 70 மார்க்ஸ்க்கு வந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி 100 இருக்கும், சைக்காலஜி 60 கொஷின் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் வந்து 80 கொஷின் இருக்கும். ஸோ இதில் ஓவரால் எடுத்து தான் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து சூஸ் பண்ணுவாங்க, அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி தான் general knowledge, psychology, Tamil eligibility இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி தான் இந்த SI batch வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் இதில் மொத்தமாக எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 45 டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 140 கொஷின் இருக்கும். ஸோ இந்த 140 கொஷினில் பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு 20 கொஷின் ஆட் பண்ணியிருப்போம். இந்த 45 டெஸ்ட்லையுமே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே சைக்காலஜி ஆட் பண்ணியிருப்போம். அதர்வைஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அடுத்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் முடிஞ்ச ஒவ்வொரு 10 டெஸ்ட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த SI பேட்சை பொறுத்த வரைக்கும் 5000+ கொஷின்ஸ் வந்து இந்த SI பேட்சில் கவர் ஆகுது. ஸோ இந்த பேட்ச் பற்றிய, அதாவது இந்த பேட்சுக்கான Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த Schedule வைஸாக தான் இந்த ஹோல் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். நான் சொன்ன மாதிரியே இதில் தமிழ் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, எலிஜிபிலிட்டிக்கு வந்து 6th ஸ்டாண்டர்டில் 1, 2, 7 சேர்த்துருக்கோம். ஸோ எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் தமிழ் படிக்கணும்னு கிடையாது. எலிஜிபிலிட்டி வந்து இலக்கணத்தில் கவர் பண்ணுவாங்க, செய்யுள் பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உரை நிறைய படிக்கிறீங்கன்னா அதில் வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு இல்லையா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். அடுத்த ஒரு லெசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இலக்கணத்துக்கும் அடுத்த லெசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க, அதே மாதிரி சவுண்ட் டிஃப்ரெண்ட், இப்போ விலங்குகள் வந்து எப்படி கூவும், அதாவது பறவைகள் எப்படி கூவும், அந்த மாதிரி கத்துறதுக்கு சவுண்ட் இருக்கும். மருவு பிழையற்ற தொடர்களை தேர்வு செய்க. அதே மாதிரி ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்க்க, அந்த மாதிரிலாம் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒவ்வொரு இயர்லையுமே பார்த்தீங்கன்னா இலக்கணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கும். ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து 6 to 10th வரைக்கும் உள்ளதை நீங்கள் கவர் பண்ணால் போதும் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு பொறுத்த வரைக்கும். அடுத்து சயின்ஸ் கொடுத்துருக்கோம், அடுத்து ஜிகேல கொடுத்துருக்கோம், உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா 2 டேஸ் வந்து கேப் இருக்கும். ஸோ அங்கே வந்து செப்டம்பர் 5 இருக்குன்னா 6, 7 அடுத்து 8 தான் அடுத்த டெஸ்ட்டு வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு 45 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். எவ்ரி டெஸ்ட்லையுமே வந்து சைக்காலஜி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு 2 இயர் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோன்னா அதுக்கான ஸ்கூல் புக் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி கண்டக்ட் பண்ணுவோம்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் கண்டக்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருவோம், ஸ்கூல் புக் லிங்க் கொடுத்துருவோம். ஸோ அதில் உள்ளதை நீங்கள் படிச்சு ஓனாக புக் இருந்தால் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் புக் லிங்க் கொடுக்குறோம் இல்லையா, அதில் உள்ளதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் அண்ட் பிடிஎஃப் ரெண்டுமே கொடுப்போம். டெஸ்ட்டுக்கு 8 PM தான் டெஸ்ட் இருக்கும். 8 PMக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க் மறுநாள் 8 PM வரைக்கும் 24 ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். அதிலே உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் இதெல்லாமே லிங்க்லேயே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பிடிஎஃப்மே கொடுப்போம். பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேஜில் வந்து ஆன்சர் கீ ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ எகைன் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், இல்லை நீங்கள் எகைன் ஃப்யூச்சரில் டெஸ்ட் அட்டன் படிச்சு அதாவது ஒரு ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் எஸ்ஐ பேட்ச் இப்படி தான் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 500 ருபி. இதை பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து September 5, September 5ஆம் தேதிக்குள்ளே இந்த 500 ருபியை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.